ஆண்டாள் அவர்கள் அருளிய திருப்பாவை 11ஆம் பாசுரம். கற்று கறவை கணங்கள் பல கறந்து கற்று கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளலிய சென்று செரு செய்யும் செற்றார் திரளலிய சென்று செரு செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே! குற்றம் ஒன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே! புற்றரவல்குள் புனமயிலே போதராய் புற்றரவல்குள் புனமயிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லோரும் வந்து நின் சுற்றத்து தோழிமார் எல்லோரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ எற்றற்கு உறங்கும் பொருளேலோரெம்பாவாய் எற்றற்கு உறங்கும் பொருளேலோரெம்பாவாய்.